ஹாய், இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு தூவி இப்படி எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும் வெங்காயம். அதுக்கப்புறம் கடல மாவு கொஞ்சமாக போட்டுக்கணும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக கடல மாவு போடக்கூடாது, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு அது கொஞ்சமாக இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சோடா மாவு, லைட்டாக இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறிக்கணும் இந்த மாதிரி. நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக மிளகா பொடி போட்டு கலந்து விட்டுக்கணும் திரும்ப.
பேரு போடும்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்டாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பட்டையாக வேணாலும் போட்டுக்கலாம். எப்படி வேணால் போட்டுக்கலாம், நமக்கு தகுந்த மாதிரி.
தட்டி போட்டுருவாங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை போட்டுட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.